சில மாதங்களுக்கு முன்னாடி எங்கள் தோட்டத்தில் நடந்தது. அது எப்படியோ ஒரு வழியாக நடந்துருச்சு. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம் நண்பா. இன்றைக்கி தம்பி மாதிரி மயில் எதையும் பார்த்தாங்க. நாய்க்காடு எதுவும் கடிச்சிச்சானு தெரில. உள்ளே அந்த புல்லுக்காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி காட்டுக்குள்ளே நாய்க்காடு வேகமாக வந்து பின்னாடி கடிச்சுன்னு போலுக்க தப்பி தப்பி ஒடியாந்துருச்சு. இரு, இது என்ன பண்ணனே தெரியல நண்பா. பார்க்கறக்கே பாவமாக இருக்குது. நிக்கி ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நொண்டுது. இது நம்ம ரெண்டு மூணு நாள் வீட்டில் வளர்த்தோம்னா அது சரியாயிருமா? ஏன்னா வெளியே சும்மா விட்டுட்டோம் நாய்க்காடு கடிச்சு போட்டுரும். பார்க்கக்கே பாவமாக இருக்குது. மயிலை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதுக்கு எந்த மாதிரி சாப்பாடு தீவனம் கொடுக்கலாம், அரிசி அந்த மாதிரி போடலாமா, இல்லை ச என்ன சாப்பிடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாளைக்கு வளர்த்தோம்னா சரியாயிருமான்னு தெரியல. நீ வளர்க்கியால?
நான் வளர்த்துருவோம்.
வளர்த்துருவியா?
ம்.
எத்தனை நாள் ஒன்று சரியாயிருமா?
ம்.
இன்னொரு விட்டு பார்ப்போம், போதான்னு பார்ப்போம். ஹோ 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 சரிவா.
பறக்குது.
ஹோ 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 ஹோ. ஆ ஏ ஓடுது ஓடுது. பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது. மயில் என்னைக்கு தான் வாழ்க்கையில் பக்கத்துலேருந்து பார்க்க எனக்கு சங்கடமாக இருக்குது. பாக் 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 பாக். பறக்குமான்னு தெரியல பாவம். ஹோ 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 ஹோ.
நிறைய இது
இப்போ போதான்னு பார்ப்போம். ஹோ ஹோ
பறக்கூட என்ன பறக்க விட்டு பாரு.
ஹோ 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 ஹோ.
பறக்க.
எங்கள் வீட்டில் தோசை வச்சுருந்தாங்க. சரின்னு தோசையும் தண்ணியும் வச்சேன். அதை சாப்பிட்டுட்டு ஆடு அடைப்போம். மழை காலத்தில் ஒரு ரூமில் செட்டில் அந்த அன்றைக்கி அந்த செட்டில் போய் அடைச்சி வச்சிட்டேன். நைட்டு முழுக்க சுற்றிட்டே அலைஞ்சிச்சு. அப்புறம் காலையில் வந்து பார்த்தேன், நல்லா உடம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் நைட்டே ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கெலாம் ஃபோன் போட்டு பேசிட்டேன். இந்த மாதிரி மயில் இதாயிருச்சு அப்படின்னேன். சரி வச்சுருங்க, காலையில் பத்து மணிக்கு வந்து கலெக்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னாங்க.
போ ஹோ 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 ஹோ
சரி நானும் காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணி இருக்கும் அதை திறந்து விட்டு பார்த்தேன். அது நல்லா உடம்பு ரெடியானோடனே ஓட ஆரம்பிச்சிச்சு. சரி இந்த மாதிரி சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ நல்லபடியாக ஒரு மயிலோட உயிரை காப்பாற்றி விட்டுட்டேன்.
ஹோ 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 ஹோ.
பிறகு பின்னாடியே ஓடி பார்த்தேன், நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடிச்சு. சரி நல்லபடியாக ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி உங்கள் காட்டிலேயே மயிலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே இந்த காவல்துறை கால் பண்ணுங்கள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸு அவங்க டக்குன்னு கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹலோ,
வணக்கம் சார், போலீஸ் கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணிருக்கீங்க. எதுவும் போலீஸ் உதவி தேவைப்படுதா?
இல்லை மேம், இந்த சங்கரன் கோயில் தெரியுமா? தென்காசி மாவட்டம்.
என்ன பிரச்சனை சார்?
இந்த இது மயில் வந்து ஏதோ நாய் கடிச்சா என்னன்னு தெரியல மேடம், துவங்கிட்டு கிடஞ்சி தோட்டத்துக்குள்ளே.
என்ன சார்?
மயில் மயில் இருக்குல்ல?
ஓகே சார், மயிலா?
ஆ மயில்
ஓகே சார்.
அதான் துவங்கி துவங்கி நடக்கு. அதான் நாய்க்காடு சுற்றி சுற்றி கிடக்கறனால சும்மா எடுத்து வச்சுருந்தோம். அந்த வீட்டில் இருக்குது ஓரமாக.
நாய் கடிச்சிருச்சா சார் மயிலை?
என்னன்னு தெரியல. இல்லை நொண்டி நொண்டி நடக்கு மேடம், பறக்க மாட்டுக்கு, உழுந்துட்டு வந்து போகிற மாதிரி படுத்துருது.
ஓகே சார், அட்ரஸ் கொஞ்சம் கிளியராக சொல்ல முடியுமா? எந்த மாவட்டம் இது?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி தானே சார்?
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில்.
தாலுகா என்ன சார் வரும்?
இது தாலுகா வந்து சங்கரன் கோயில், சங்கரன் கோயில் தாலுகா.
சங்கரன்கோயில் தாலுகாவா?
ஆமாம் மேடம்.
சார் உங்கள் பேர் என்ன பேர்?
அருண்குமார்.
பக்கத்தில் என்ன ஃபயர் போலீஸ் ஸ்டேஷனா சார்?
போலீஸ் ஸ்டேஷன் சங்கரன் கோயில் தான் போட போகணும் மேடம்.
சங்கரன்கோயிலா?
ஆமாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், என்கிட்ட ஸ்டேஷனில் தான் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஓகேவா சார்?
ஆ சரிங்க ma'am.
Thank you sir.
Thank you ma'am.
அந்த மேடம் சொன்ன உடனே ஃபயர் ஆஃபீஸுக்கு கால் பண்ணேன் சங்கரன் கோயிலுக்கு. அவங்க டக்குன்னு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நம்பர் கொடுத்தாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். தம்பி காலையில் பத்து மணிக்கு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னாங்க. பாதுகாப்பாக தனியாக அடைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னேன். அப்புறம் மறுநாள் காலையிலேயே அது உடம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அன்றைக்கி அதை திறந்து விட்டுட்டேன். அது நல்லபடியாக உயிர் பிழைச்சிருச்சு. ஆனால் எல்லா துறையுமே ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், உடனே டக்குன்னு கான்டாக்ட் பண்ணோடனே எடுத்து சப்போர்ட் பண்ணாங்க, டக்குன்னு பேசுனாங்க. இந்த மயில் வந்து படித்தவங்களுக்கு தேசிய பறவை, பக்தி உள்ளவங்களுக்கு ஒரு கடவுளுடைய பறவை மாதிரி. அது நல்லபடியாக கடவுள் புண்ணியத்தில் உயிர் பிழைச்சி நல்லபடியாக ஓடிடுச்சு. கிராம வாழ்க்கை பிடிச்சவங்க மறக்காம வீட்டில் subscribe பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி பாஸ். இதுதான் கடைசியாக நான் அந்த மயிலை பார்த்த நேரம். நல்லபடியாக அது போயிடுச்சு. வீட்டிலே ரொம்ப பேர் சொன்னாங்க மயிலெல்லாம் வீடியோ எடுத்து போடாத அப்படின்னு. நம்ம உண்மையை தான் செஞ்சுருக்கோம், பயப்பட எதுக்கு பயப்படணும். நீங்களும் உங்கள் காட்டுப்பகுதி தோட்டத்தில் இருக்கீங்கன்னா ஏதாவது மயில் எதுவும் கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா டக்குன்னு ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க உடனே சப்போர்ட் பண்ணுவாங்க. நானும் கொஞ்சம் தூரம் பக்கத்துலேயே போய் பார்த்தேன், நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுதான்னு. நல்லா ஓடிச்சு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் காலையில் வந்து எடுத்துக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது காலையிலேயே நல்லா உடம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த அன்றைக்கி ஓட விட்டுட்டேன்.